பட்டாசு பாலு. இந்த பாலு பேச மாட்டான், பட்டாசு தான் பேசும்.
விண்வெளி நாயகா, விடியல் வீரா, உயிரின் மேலே விருந்திட வா வா. விண்வெளி நாயகா, விடியல் வீரா, உயிரின் மேலே விருந்திட வா வா. அழகிய நாயகா, அருகில் நீ வா, இசையை போலே இனித்திட வா வா.
He runs his game is winner, no mercy for us sinners. He makes the world go spinning, spinning on, spinning on. Awake like it's dimmer. I will say hero is here. He ain't gonna stop forever. Let's fly high now.
அருவி நீ, மௌனம் நீ, கலைகள் நீ, நீ என் பிழை நீ, கவனம் நீ, சலனம் நீ, முழுமை நீ, நீ என் பொன் சுமை நீ, அளவிலா சுவை நீ. எனது முடி முதல் அடிவரை அழகிய அலை அலை இறை வரை தழும்பிடும் மனநிலை. அன்றொரு நாளிலே அலையின் மேலே அலையைப் போலே கலந்திருந்தோமே. கல்வரி இரவிலே கனவினுள்ளே கனவை போலே விழித்திருந்தோமே. தொலைந்து மீளவே கரைந்து தூக்கமே திறந்து வா வா ஆதவா.
どうもありがとうございます。ヤクザ。
கனவில் நான், தொலைவில் நீ, பொழுதெல்லாம் தீ தீச்சிறகே இருந்தும் நான் ரசிக்கிறேன். நினைவெல்லாம் உன் மென் குரலே, திரும்பி வா விடிவே. உனது இருவிழி இமை வழி அது தரும் ஒரு மொழி விழி வழி வெறும் மொழி முகவரி.
He runs his game, is winner. No mercy for our sinners. He makes the world go spinning, spinning on, spinning on. Oh, with the like it's dimmer. But he will say hero is here. He ain't gonna stop forever. Let's fly high now.
பட்டாசு பாலு. இந்த பாலு பேச மாட்டான், பட்டாசு தான் பேசும். மத்திய சென்னை தான் நமக்கு கோட்டை. ஆனா எதிரி எந்த சென்னையில இருந்தாலும் விடமாட்டேன். அவ இருக்கிற இடத்த சொல்றியா இல்ல வெடியோட வெடியா வெடிச்சு சதற போறியா?
ஐயோ சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். மயிலாப்பூர்ல நம்பர் 18 ராமர் தெரு, அவங்க சித்தி வீட்டுல தங்கியிருக்கேன் சார்.
அவன் அட்ரஸ் தெரிஞ்சிச்சு, இனி உனக்கு அட்ரஸ்?